சொத்து சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு. எந்த விதமான வாய் தகராறும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க அனைவருக்கும் எனது காலை வணக்கம். அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களும் இறைவன் அருளால் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ள சனி பிரதோஷ தினங்க. அதிலும் தேய்பிறை சனிக்கிழமை பிரதோஷ தினம் என்பதால் இப்பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு தினம். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிறப்பான வழிபாடுகள் நடக்கும், அதில் கலந்துக்கங்க. சிவபெருமான் வழிபாடு மற்றும் நந்தி வழிபாடு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நல்ல மங்களத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்தில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமடைந்து காணப்படுகிறார். குரு பகவானும் புதன் பகவானும் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் நல்ல நன்மைகளை தரும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் பிரதோஷ வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து ஊக்கமும் உற்சாகமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது வேலை பணிகளில் நீங்க கண்டிப்பாக அதிகமான ஆர்வத்துடன் உற்சாகத்துடன் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் அதன் மூலமாக அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக குறைவே இருக்காதுங்க. இன்றைய தினம் மாமன் மைத்துனர் வழியில் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது முழு சக்தியை நீங்கள் மீட்டெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு தேவையான ஓய்வை நீங்கள் எடுத்துக்கணுங்க. ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் இன்னைக்கு நீங்க வேலை செய்ய வேண்டாம் நண்பர்களே. உங்களிடம் நல்ல வலு இருக்குதுங்க. மனம்தான் வந்து உங்களுக்கு வலு வந்து குறைக்கும் என்பதால் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு உங்களது மன வலுமையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வது போல் உங்களது உடல் வலிமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இன்றைய தினம் உங்களுடைய உண்மையான திறமையை நீங்கள் கண்டறிந்து உணரக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினம் ஏதாவது ஒரு மதம் சம்பந்தப்பட்ட பணிகளில் உங்க பணத்தை வந்து முதலீடு செய்யலாங்க. இதனால உங்களுக்கு மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அண்டை வீடு பக்கத்து வீட்டாரோடு நீங்கள் எந்த விதமான வாய் தகராறும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. எனவே அதை செய்ய வேண்டாம். உங்களது சுற்றத்தினர்களுடன் நீங்கள் ஒத்துழைப்பு தந்து நல்லுறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு குறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் அன்பு கிடைக்காதனால நீங்கள் ஏக்கம் கொள்ளக்கூடிய நாளாக கூடிய அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நிதானத்தை கைவிடாமல் நீங்கள் அனைவரிடமும் பழக வேண்டியது அவசியங்க. வீட்டுக்கு வரும்பொழுது நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்தீங்கனாலும் சரி, நீங்கள் ஏதாவது வண்டி ஓட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இன்னைக்கு வண்டி ஓட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதனால நீங்கள் ஒழுங்கா ஓட்டினாலும் மற்றவங்க வந்து ஓவர் ஸ்பீடாக வந்ததுனால உங்களால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால நீங்கள் மிதமான வேகத்தில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உங்கள் வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எனவே மற்றவர்கள் செய்யும் தவறுகள் கூட நீங்கள் சரி செய்து விட நீங்கள் வந்து விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக நிதானித்து செயல்பட வேண்டியது, மித வேகத்தில் செல்ல வேண்டியது கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதிக வேகம் வேண்டாம், கவனமாக இன்றைய தினம் வாகனம் ஓட்டுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால உங்கள் மீது அன்பு காட்டுவது கொஞ்சம் நேரம் குறைவாக இருக்கலாம். உங்களுடைய ஃபியூச்சரை திட்டமிடுறதுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாளுங்க. எனவே எதிர்கால திட்டமிடுதல் உங்களது வாழ்க்கையை இன்னும் பிரகாசமாக மாற்றும். எனவே எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இறை வழிபாடு குறிப்பாக மேற்கொள்ளுங்கள். ஆலய தரிசனம் மேற்கொள்ளுங்கள். சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி நமது rasi palangal வீடியோக்களில் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும், உங்களுக்கும் அதனால் பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க அடமெண்டா இருப்பீங்க, விடாப்பிடியா செயல்படுவீங்க. இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை விடாப்பிடியாக செயல்பட்டு நீங்கள் அதை முடித்து விடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது விடாப்பிடியான அந்த குணம்தான் உங்களுக்கு வெற்றிகளை தேடித்தரக்கூடியதாக அமைகிறதுங்க. இன்றைய தினம் ஆலய வழிபாடுகள் மூலமாக உங்கள் மனதில் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே ஆலய வழிபாடு செய்யுங்கள் நண்பர்களே. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய ட்ரிக்ஸை வந்து புதிய புதிய டெக்னாலஜிஸை நீங்க கத்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அந்த மாதிரி புதிய தொழில்நுட்ப கருவிகள் மூலமாக உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே புதுசாக கத்துக்கங்க, நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் புதிய அனுபவங்கள் கிடைக்கும் ஒரு நிறைவான நாளாக அமைப்பெறுகிறதுங்க. வியாபாரம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு ஏதாவது டிராவல் பண்ண வேண்டியிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் டிராவல் பண்ணுங்க. அலைச்சலை பார்க்காதீங்க. அலைச்சல்கள் உங்களுக்கு இருந்தாலும் தேவையான அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ பார்க்கலாம் நீங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு. மேலும் உங்களது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.